ஏண்டா அம்பி, கோவில் நட சாத்தி இருக்கு என்று ஊரிலிருந்து திரும்பி வந்து கொண்டு இருந்த மணி மாமா விளையாடி கொண்டு இருந்தவர்களிடம் கேட்டபடி அக்ரஹாரத்திற்குள் நுழைந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசி வீட்டு சுப்புனி மாமாவோட மாமி தவறிட்ட மாமா என்றார்கள் விளையாடியவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அச்சோ என உச்சி கொட்டியபடி நடந்து தெரு மத்தியில் இருக்கும் அவர் அகத்திற்கு சென்று கை கால் அலம்பி உள்ளே சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். மணி ஐயர் 70 வயதை தாண்டிய பெரிய வேத வித்து என்றுதான் சொல்ல வேண்டும். அக்ரஹாரத்திற்கே மூத்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றும் ஒரே வைதீகரும் அந்த அக்ரஹாரத்தில் அவர் மட்டும்தான். சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் அத்துப்படி. அவர் சொல்படிதான் அந்த தெருவாசிகள் கேட்பார்கள். தெருவில் 10 வீடுகள் தான் ஐயர் குடும்பம் இருக்கு. வாரிசு உள்ளவா எல்லாம் வித்துட்டு சென்னை வெளிநாடுன்னு போயிட்டா. பெண்ணை பெத்தவா வேற வழி தெரியாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஊரே கதின்னு இருக்கா. அதுல ஒருத்தர் தான் மணி ஐயர் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ரயில் லேட்டா? போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுத்துதா? இந்தாங்கோ காஃபி குடிங்கோ என்று சுப்புனியோட தர்மபத்னி கமலா காலமாயிட்டானா என்று அவள் சொல்ல கேள்விப்பட்டேன். பாவம் சுப்புனி என்று சொன்னார். தனியாக கிடந்து தவிக்க போறான் என்று சொன்னார். நானும் பண்றதுக்கு முன்னாடி நம்ம போய் துக்கம் கேட்டுட்டு வந்துடலாம், என்ன சொல்றேன் என்றால் மணிமாமாவின் ஆத்துக்காரி என்றுதான் சொல்ல வேண்டும். போகலாம் என கிளம்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டு வாசலில் ஆள் அரவமே இல்லை. சுப்புனி மட்டும் தனியாக தலையிலே கையை வச்சுண்டு தூணிலே சாய்ந்து உட்கார்ந்து இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பாவம், 60 கூட ஆகல, வாரிசுகளும் யாரும் இல்லை, இனி என்ன பண்ண போறானோ என கவலையே பட்டனர் பலரும் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே சென்று பார்த்துவிட்டு வெளியே வந்தார். என்ன சுப்புனி இப்படி ஆயிடுத்து, எப்படி என்ன என்று விவரம் கேட்டு அறிந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன தெருமக்கள் யாரையும் காணல என யோஜனையுடன் வாசல் வந்தார். எங்கே அந்த வைத்தா, அவன் வந்தானோ என கேட்டுக்கொண்டே அவ அகத்துக்கு சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வைத்தா என்கின்ற வைத்தியநாதன் தான் அக்ரகாரத்தில் யார் வீட்டில் இறப்பு நிகழ்ந்தாலும் வேலையெல்லாம் எடுத்து போட்டுண்டு செய்வான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
என்ன வைத்தா, ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டியா? சாயந்தாரம் நட திறக்க வேண்டாமா? இப்பவே மதியம் ஆயிடுத்து என்று சொன்னார். என்னன்னா தெரியாத மாதிரி கேட்கிறேன் என்று புது குண்டை போட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன், என்ன தெரியாது என்றார். தகனமா புதைக்கிறதா சொல்லுங்கோ என்று கேட்டான். என்னடா, நாம தகனந்தாண்டா பண்ணணும். நாமன்னா என்றார். கமலா யாருன்னா? அவா யாரு? நம்ம இடுகாட்டில் எப்படி எல்லோரும் ஒத்துப்பாளா என்று சொன்னான். அதுதான் எங்கள் தயக்கமே. நீங்கள் வரணும்னு தான் நாங்கள் காத்துண்டு இருந்தோம். நீங்களே முடிவு சொல்லுங்கோ, என்ன செய்யணும் என்று கேட்டான். எவ்வளவு காலம் ஆயிடுத்து, நான் இதை மறந்தே போயிட்டேன் என யோசித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் காலேஜ் படிக்கிற போது அவனும் அவனுடைய அம்மாவும் தான், அப்பா வைதீகம்தான் தொழில் காலமாயிட்டார். இவனுக்கோ படிப்பில்தான் நாட்டம் அதிகம். 3ஆம் ஆண்டு படிக்கும் போது ஒரு பெண்ணை காதலித்து இருக்கிறான். கல்லூரி முடிந்து நல்ல வேலைக்கும் சேர்ந்துட்டு அம்மாவிடம் இந்த கமலாவை அழைத்து வந்து இவளைதான் கல்யாணம் செய்வேன் என்று ஒற்றை காலில் நின்றதும், இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் உங்க அப்பா முன்னமே போயிட்டார் போல என அவள் அரற்றியதை அவன் காதில் வாங்கவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வேறு எதை பற்றியும் அவன் யோசிக்கவே இல்லை. அப்பாவிற்கு திவசம் தர்ப்பணமும் எதுவும் அவன் பண்ணுவதற்கு அருகதையே இல்லை என கூறி மறுத்துவிட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் அம்மாவே அதிகாரம் ஒருவருக்கு கொடுத்து காரியம் செய்து வந்தாள். அவள் வாழ்ந்த 2 ஆண்டு காலம் வரை என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் பணிமாறுதல் பெற்று திரும்ப இந்த வீட்டிற்கு வந்து கமலாவுடன் வசிக்க ஆரம்பித்த பின்னும் அம்மாவுக்கும் எந்த முன்னோர் காரியமும் செய்துவிக்க யாரும் வருவதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவனே எல்லாம் சம்பிரதாயப்படி கற்றுக்கொண்டு நியமத்தோடு தர்ப்பணம் திவசம் எல்லாம் கமலாவின் உதவியோடு தானே செய்து வந்தான். அதற்குள் கமலாவும் அனைத்தையும் தெரிந்து கொண்டு பிராமணர் முறைப்படி இல்லறம் பேணினாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையால் அவர்கள் காதல் திருமணம் செய்தது கமலா வேறு சாதி என்ற நினைப்பே யாருக்கும் வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
அந்த அளவிற்கு தெருவோடும் வசிக்கும் மக்களிடமும் இருவருமே ஒன்றி போயிருந்தார்கள். நம்ம இடத்துல வைத்து தகன காரியம் பண்றது தான் முறை எனக்கு படுறது என்றார் மணி என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அது எப்படி என ஆளாளுக்கு கருத்து சொல்ல முற்பட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். யாரெல்லாம் நம்ம இடத்துல வேண்டான்னு சொல்றேலோ அவ சார்பாக ஒருத்தர் சொல்லுங்க, ஏன் கூடாது என்று கேட்டார். சுப்புனி பிராமணன், ஆனால் அவர் மனைவி கமலா வேற சாதி என்று சொன்னார்கள். அவா வழக்கப்படி புதைக்கணும், அதுவும் அவா இடத்துல என்று சொன்னார்கள். எனக்கு 70 வயதாகிறது. ஆனால் கல்யாணம் பண்ணிட்ட போது 23 வயது. இத்தனை வருஷமாக அவனை பார்க்குறேன். மேலும் நான் தான் உங்கள் ஆத்துக்கெல்லாம் வைதீகமும் பண்ணி வைக்கிறேன். நான் சொல்கிறத கேளுங்க. சுபுனி பிராமணன், அவர் அகமுடையால் வேறு சாதிதான். ஆனால் பிறப்பால் மட்டும் பிராமணர் சாதி வருவதில்லை. அவ அதுக்கப்புறம் செய்த செயல்களிலும் நடந்துண்ட வாழ்க்கை முறையும் அனுஷ்டானங்களும் தான் ஆக்குகிறது. அதுவே அவளை சுப்புனிக்கு ஏத்தபடி ஆக்கிடுத்து என்று தான் சொல்ல வேண்டும். அதுவும் செத்ததற்கப்புறம் சாதி பார்த்துண்டு இருக்கிறது மனிதாபிமானமே இல்லை என்று அவர் சொன்னார். அதனால் யாரும் எதுவும் தப்பாக யோசிக்காம ஆக வேண்டியதை பாருங்கோ என எல்லோரிடமும் வேண்டினார் என்று தான் சொல்ல வேண்டும். மாமா, நாங்கள் பயந்ததே உங்களுக்கு தான். நீங்கள் ஏதாவது சொல்லுவேங்களோன்னு தான் என்று சொன்னார்கள். அப்புறம் என்ன, மாமாவே சொல்லிட்டா என வைத்தா தன் வேலைகளில் இறங்கினான். கமலா மாமியின் நல்லடக்கம் சுப்புனியாத்து வழக்கப்படி நடந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சுப்புனியின் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடக்காத வைதீக காரியம் அவனின் அகமுடையாளுக்கு தானே முன்னின்று குறையில்லாமல் நடத்தி வைத்தார் என்றாள் என்றான்.